Jaya தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாததுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது எஸ்கிமோக்களின் igloo வீடுகள். அதாவது ஆர்டிக், அண்டார்டிக் இந்த ரெண்டு பகுதிகளையும் பார்த்தீங்கன்னா பனி தான் இருக்கும். அதில் அண்டார்டிக்கில் யாருமே வாழவே முடியாது மனிதர்கள். ஆனால் ஆர்டிக் பகுதிகளில் எஸ்கிமோக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் வந்து வாழ்கிறாங்க. அவங்க பார்க்கறதுக்கு குள்ளமான மனிதர்களைப் போல இருப்பாங்க. அவங்களுடைய வீடு வந்து இக்ளூ அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வீட்டோட பேர். அது ஏன் அப்படி ஒரு வீட்டை அவங்க கட்டுறாங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா கல்லை வச்சு, மண்ணை வச்சு, சிமெண்டை வச்சு, மரத்தை வச்சு, இரும்பை வச்செல்லாம் வீடு கட்டுறதை நீங்கள் பார்த்துருக்கலாம். இயற்கையாகவே அமைந்த சில வீடுகளும் உண்டு. அது கரையான் புத்தாக இருக்கட்டும், தேன் கூடாக இருக்கட்டும், தூக்கணாங்குருவியினுடைய கூடாக இருக்கட்டும். இது எல்லாத்த விட ஒரு வித்தியாசமான ஒரு கட்டமைப்பு, ஒரு கட்டிட அமைப்பு தான் வந்து எஸ்கிமோக்களினுடைய இக்ளூ வீடுகள். ஒரு கத்தி, ஒரு விளக்கு. கத்தியையும் விளக்கையும் வச்சு ஒரு வீடு கட்ட முடியுமா? அதை ரெண்டையும் வச்சு வீடு கட்டி கொண்டிருக்கிறார்கள் எஸ்கிமோக்கள். எஸ்கிமோக்களுடைய வீடை நீங்கள் பார்த்துருக்கலாம். அரை கோள வடிவத்தில் இருக்கும் அந்த வீடுகள். மண்ணில் பனி பொழிந்து கொண்டு இருக்கிறது, பனிப்பாறைகள் உறைந்திருக்கிற இந்த இடத்துல பனிக்கட்டியை வச்சே ஒரு வீடு கட்டியிருப்பாங்க. அப்போது அந்த இடம் எவ்வளோ குளிராக இருக்கும் இல்லையா? பனிக்கட்டியில் வீடு கட்டி அதில் இருக்காங்களே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் கூட குளிரே இருக்காது. வெப்பமாக இருக்கும், கதகதப்பாக இருக்கும். அப்படி வீசக்கூடிய பனி புயலிலிருந்தும் பனி பொழிவிலிருந்தும் தங்களை பாதுகாத்து கொள்ளக்கூடிய மிகவும் அதிசயமான ஒரு கட்டமைப்பு தான் இந்த எஸ்கிமோக்களினுடைய igloo வீடுகள். அந்த igloo வீடுகள்னு சொல்லக்கூடிய அது வந்து எப்படி கட்டுவாங்க அப்படின்னா, 1.5 மீட்டர் அகலம் இருக்கும். 5 மீட்டர் ஆழத்துக்கு அஸ்திவாரம் தோண்டுவாங்க. அஸ்திவாரம் தோண்டும் போது அந்த இடம் நல்லா இறுகிய உறைந்த பனி பாறையாக இருக்கா அப்படிங்கிறத மட்டும் முதல்ல அவங்க வந்து இடத்தை தேர்வு செய்வாங்க. 5 மீட்டருக்கு வந்து அந்த அஸ்திவாரத்தில் வந்து குழி தோண்டுவாங்க. அப்படி கிடைத்த அந்த பனிக்கட்டி இருக்கு இல்லையா, அதை கத்தியை வச்சு பாலம் பாலமாக வெட்டுவாங்க. எப்படி நம்ம ஊர்லாம் செங்கல் இருக்கோ அது மாதிரி துண்டு துண்டாக அதை வந்து வெட்டுவாங்க. வெட்டிட்டு அதை ஒன்றன் மீது ஒன்றாக வைத்து அடுக்கி அரை வட்ட வடிவில், அரை கோள வடிவில் அதை வந்து ஒன்று சேர்த்து கொண்டே வருவார்கள். இதாவது குளிர்காலமாக இருந்தால் இந்த மாதிரி வீட்டில் இருப்பாங்க. மற்ற காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா தோலால் செய்யப்பட்ட கூடாரங்கள் இருக்கக்கூடிய வீடுகள், அதில் தான் அவங்க இருப்பாங்க. இப்படி கத்தியை வச்சு துண்டு துண்டாக நறுக்கிற அதெல்லாம் வச்சு ஒரு வீடு மாதிரியான கட்டமைப்பை ஏற்படுத்திட்டு அதன் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளக்கை வந்து ஏற்றி வைப்பார்கள். விலங்குகளினுடைய மாமிசத்தில் கிடைத்த அந்த எண்ணெய் அதை வந்து அதனுடைய உட்புறத்தில் எல்லாவற்றிலும் பூசி மொழுகி வைத்து விட்டு இந்த விளக்கை ஏற்றி வைப்பாங்க. இந்த விளக்கினுடைய வெப்பத்தினால அந்த பனிக்கட்டிகள் எல்லாம் உருக ஆரம்பிக்கும். ஆனால் உருகி அது வந்து நீராக கொட்டாது. அந்த நீரெல்லாம் அந்த பனிக்கட்டியெல்லாம் ஒன்று சேர்ந்து அது ஒரு பேஸ்ட் மாதிரியே உள்ளே வந்து ஒரு ஒட்டப்பட்ட பசையை போல ஒரு இதை ஏற்படுத்தும். அது வெளிப்புறத்திலிருந்து எந்த தாக்குதல் நடந்தாலும் அந்த வீடு உடைந்து விடாமல் சிதைந்து விடாமல் இருப்பதற்கு அந்த உள்ள உள்ள அந்த விளக்கினுடைய ஜுவாலையினுடைய வெப்பம் உள்ளே ஒரு பூச்சுமானத்தை ஏற்படுத்துகிறது. அதுக்குள்ளே போகக்கூடிய அந்த எஸ்கிமோக்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை மாதிரி நடந்தோ குனிஞ்சோலாம் இல்லை, அவங்க படுத்துக்கொண்டே ஊர்ந்து கொண்டே தான் அந்த வீட்டுக்குள்ளே அவங்க வந்து போவாங்க. ஏற்கனவே அவங்க குள்ளமானவர்களும் கூட. அப்படி உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட பனி புயல் வந்தாலும் உள்ளே வந்து எந்த விதமான தாக்கத்தையுமே அது ஏற்படுத்தாது. ஏன்னா அந்த வீட்டை அவங்களே ஒரு பெரிய பனிக்கட்டியை வைத்து மூடி விடுவார்கள். அதனால் உள்ளே எந்த பனிக்கட்டி புயலும் வராது, எந்த விதமான குளிரினுடைய தாக்குதலும் இருக்காது. அதே நேரத்தில் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய விளக்கினுடைய வெளிச்சம் இருக்கு இல்லையா, அந்த விளக்கு எரிவதற்கும் அந்த வீட்டுக்குள்ளே வெப்பம் நிறைய இருக்கும், அந்த வெப்பம் வெளியேறுவதற்கும் கூட அந்த எஸ்கிமோக்கள் அந்த இக்ளூ வீட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துவாரத்தை ஏற்படுத்தி இருப்பார்கள். அந்த மெல்லிய துவாரத்தின் வழியாக வீட்டில் உள்ளே உள்ள அத்துணை வெப்பமும் வெளியேறிக்கொண்டே இருக்கும். அப்படி சுற்றிலும் பனி பொழிந்திருக்கக்கூடிய, பனி உறைந்திருக்கக்கூடிய ஒரு நிலத்தில் கூட கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மிகவும் புதுமையான வித்தியாசமான ஒரு கட்டிடக்கலை நம்முடைய எஸ்கிமோக்களினுடைய கட்டிடக்கலை. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.